இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நீட் தேர்வுகள் ஆரம்பிச்சதுல இருந்தே இது பெரிய சர்ச்சைக்குள்ளாயிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். கடந்த மே அஞ்சாம் தேதி இந்த நீட் தேர்வுகள் வந்து நடைபெற்றது. அதோட முடிவுகள் ஜூன் நாலாம் தேதி வெளியானது. அது வெளியான நாள்ல இருந்து தொடர்ந்து ஒரு ஒரு சர்ச்சையா கிளம்பிட்டு இருக்க சூழ்நிலையில இந்த பிரச்சனைகளை இன்னும் வலுப்படுத்துற வகையா இப்போ இன்னொரு ரெண்டு ஸ்கேமும் வெளியாயிருக்கு. அது என்ன அப்படின்னா, குஜராத்லயும் பெரிய அளவுல இதுல முறைகேடுகள் நடந்திருக்கு அப்படின்னு போலீசார் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அதே மாதிரி ஒடிசா மாநிலத்திலையும் நிறைய மாணவர்கள் வந்து இந்த முறைகேடுல ஈடுபட்டதாகவும் கொஸ்டின் பேப்பர்ஸ் எல்லாம் லீக் ஆயிருக்கு, அதுக்கு பல லட்சங்கள் வந்து பரிவர்த்தனை நடந்திருக்கு அப்படிங்கிற மாதிரியான தகவலும் வெளியாயிருக்கு. ஸோ இதை பத்தியெல்லாம் நம்ம பார்க்கணும் அப்படின்னா முதல்ல இந்த ரிசல்ட்டை வெளியான ஜூன் நாலாம் தேதியிலேருந்து பார்க்கணும். முதல் நமக்கு இந்த பிரச்சனை எங்கேருந்து ஆரம்பிக்கும் அப்படின்னா, ஜூன் பதினாலாம் தேதி தான் நீட் தேர்வுகளுக்கான ரிசல்ட்ஸ் வரப்போகுது அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஆனா அது பத்து நாளுக்கு முன்னாடி, அதாவது ஜூன் நாலாம் தேதி இந்த ரிசல்ட்டை வெளியிட்டாங்க. இந்த ஜூன் நாலாம் தேதி ஏன் நமக்கு சந்தேகத்தை கிளப்புது அப்படின்னு பார்க்கும்போது அன்னைக்கு தான் நாடாளுமன்ற தேர்தலோட முடிவுகளும் வெளியாச்சு. ஸோ இந்தியா மாதிரியான ஒரு பெரிய ஜனநாயக நாட்டுல தேர்தல் முடிவுகள் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய பேசு பொருளா இருக்கும். அப்படி இருக்கிற பட்சத்துல இந்த நீட் ரிசல்ட்ஸ் வரும்போது இது பெரிய அளவுல யாராலையும் பேசப்படாத ஒரு சூழ்நிலையில இருந்தது. ஆனா இந்த நீட் தேர்வு முடிவுகள் வெளியானதுக்கு அப்புறம் இது இதை ஒட்டின சர்ச்சைகளும் வெளியே வர ஆரம்பிச்சது. குறிப்பா இந்த நீட் தேர்வு எழுநூத்தி இருபது மதிப்பெண்களுக்கு நடக்கும். ஸோ இந்த எழுநூத்தி இருபதுக்கு முழு மதிப்பெண்களான எழுநூத்தி இருபது மதிப்பெண்களை கிட்டத்தட்ட அறுபத்தி ஏழு மாணவர்கள் வாங்கியிருக்கிறதா தேர்வு முடிவுகள் நமக்கு காட்டுது. இந்த நீட் மாதிரியான ரொம்ப கஷ்டமான ஒரு தேர்வுல அறுபத்தி ஏழு பேரால எப்படி இந்த முழு மதிப்பெண் வாங்க முடிஞ்சது அப்படின்னு ஒரு சந்தேகம் நமக்கு எழுந்த சூழ்நிலையில கிட்டத்தட்ட ஏழுல இருந்து எட்டு பேர் ஒரே தேர்வு மையத்தை சேர்ந்தவங்களா இருக்காங்க. அவங்க இந்த முழு மதிப்பெண் வாங்கினதுக்கு பின்னாடி எதுவும் ஒரு பிரச்சனைகள் இருக்குமா, அதுக்கு பின்னாடி எதுவும் ஒரு ஸ்கேம் இருக்க வாய்ப்பு இருக்கா அப்படின்னு யோசிக்கும் போது இந்த நீட் தேர்வுகள் நடக்கிறதுக்கு முன்னாடியே, அதாவது இந்த நீட் எக்ஸாம் மே அஞ்சாம் தேதி நடக்குது, அதுக்கு முன்னாடியே ராஜஸ்தான் மாநிலத்துல வந்து நீட் தேர்வுக்கான பேப்பர் லீக் ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரச்சனை எழுந்தது. ஆனா அது பெரிய அளவுல பேசப்படாத சூழ்நிலையில இந்த ரிசல்ட்லாம் இந்த மாதிரி வந்த உடனே மக்களுக்கு இன்னும் கொஞ்சம் அதை பத்தி பேச ஆரம்பிச்சாங்க. அது மட்டும் இல்லாம நீட் மாதிரியான ஒரு நெகட்டிவ் மார்க்கிங் சிஸ்டம் இருக்கக்கூடிய ஒரு தேர்வுல நீங்க ஒரு கொஸ்டினை சரியா வந்து ஆன்சர் பண்ணல அப்படின்னா உங்களுக்கு நாலு மார்க் போகும். இதுவே ஒரு கொஸ்டினை வந்து நீங்க தப்பா ஆன்சர் பண்ணிட்டீங்கன்னா அந்த கொஸ்டினுக்கான நாலு மார்க் பிளஸ் நீங்க தப்பா வந்து ஆன்சர் பண்ணதுக்கு ஒரு நெகட்டிவ் மார்க், ஸோ அஞ்சு மார்க் போகும். அப்படி இருக்கும் பட்சத்துல ஒரு ஒரு நபர் ஒரு கொஸ்டினுக்கு தப்பாவோ இல்லை எழுதாம விட்டாங்க அப்படின்னாலும் அவங்களுக்கு எழுநூத்தி பதினாறு இல்லை எழுநூத்தி பதினஞ்சு வரதுக்கு தான் வாய்ப்புகள் இருக்கு. ஆனா இந்த நீட் எக்ஸாமோட முடிவுகள்ல எழுநூத்தி பதினெட்டு, எழுநூத்தி பத்தொன்பது இந்த மாதிரியான மதிப்பெண்கள் சில மாணவர்கள் வாங்கியிருக்கதை பார்க்க முடிஞ்சுது. இது இன்னும் பெரிய பிரச்சனையை கிளப்புறதுனால இது தொடர்பா என்டிஏ கிட்ட, அதாவது இந்த நீட் எக்ஸாமை நடத்துற நடத்தக்கூடிய தேசிய தேர்வு முகமை கிட்ட முறையிட்டும் போது அவங்க ஒரு விளக்கத்தை கொடுக்குறாங்க. அது என்ன அப்படின்னா, ராஜஸ்தான், ஹரியானா உள்ளிட்ட சில பகுதிகளில் நீட் தேர்வு நடக்கிறதுக்கு கொஞ்சம் தாமதமாச்சு. இன்விஜிலேட்டர்ஸ், அதாவது இந்த தேர்வு நடத்துறவங்க வந்து இந்த கொஸ்டின் பேப்பர்ஸை மாத்தி கொடுத்துட்டாங்க. ஸோ அதெல்லாம் மாணவர்களுக்கு சரி செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் ஆச்சு. அதனால அந்த நேரக்குறைவை நாங்கள் ஈடுகட்டுறதுக்காக மாணவர்களுக்கு கிரேஸ் மதிப்பெண்கள் கொடுத்தோம் அப்படின்னு சொல்றாங்க. ஆனா இந்த மார்க் எதன் அடிப்படையில கொடுத்தாங்க, எல்லா மாணவர்களுக்கும் ஒரே மாதிரியான மதிப்பெண் கொடுக்கப்பட்டுச்சா இல்ல ஒரு ஒருத்தருக்கும் வேற வேற மாதிரியான மதிப்பெண்ணா அப்படிங்கிற மாதிரியான எந்த தகவலுமே வந்து என்டிஏ தரப்புல இருந்து சொல்லப்படலை. ஸோ இது ஒரு பெரிய சர்ச்சையை கிளப்பும் போது இதை தொடர்ந்து எல்லாரும் பேசுறாங்க. குறிப்பா எதிர்கட்சியை சேர்ந்து ராகுல் காந்தி அவர்களும் பிரியங்கா காந்தி அப்புறமா மாநிலங்கள்ல இருக்கக்கூடிய எல்லா தலைவர்களுமே வந்து இதை பத்தி பேச ஆரம்பிக்கிறாங்க. இதை தொடர்ந்து குஜராத் மாநிலத்திலையும் ஒரு பெரிய முறைகேடு நடந்தது வெளிச்சத்துக்கு வருது. அது என்ன அப்படின்னு பார்க்கும்போது குஜராத் மாநிலத்துல கோத்ரா அப்படிங்கிற பகுதியில ஜெய ஜல்ராம் அப்படின்னு ஒரு ஒரு ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூலை எக்ஸாம் சென்டரா சூஸ் பண்றதுக்கு ஒரு ஒரு மாணவருக்கும் பத்து லட்சம் ரூபாய் வந்து லஞ்சமா வாங்கினதா சொல்லப்படுது. ஸோ கர்நாடகா, ஜார்க்கண்ட், குஜராத் உள்ளிட்ட நிறைய பகுதிகளை சேர்ந்த மாணவர்கள் எங்களுக்கு அந்த தேர்வு மையம் தான் வேணும் அப்படின்னு சூஸ் பண்ணிட்டு அது அவங்களுக்கு கிடைக்கிறதுக்கு பத்து லட்ச ரூபாய் வரைக்கும் அவங்க லஞ்சம் கொடுத்ததா சொல்றாங்க. அப்படி ஒரு பத்து லட்ச ரூபாய் கொடுத்து என்னால் ஒரு எக்ஸாம் சென்டர் வாங்க முடியும் அப்படின்னா இந்த எக்ஸாம் சென்டரை வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்றது எல்லாமே என்டிஏ தான். அப்போ என்டிஏ தரப்புல எதுவும் வந்து பிரச்சனை இருந்திருக்கா, என்டிஏல இருக்கிற நபர் யாரோ வந்து இந்த முறைகேடுல ஈடுபட்டிருக்காங்களா அப்படிங்கிற ஒரு சந்தேகத்தையும் கிளப்புது. சரி, எதுக்கு இந்த சென்டருக்கு எல்லாரும் இவ்வளவு காசு கொடுக்குறாங்க, இந்த சென்டர்ல அப்படி என்ன நடக்குதுன்னு நம்ம பார்க்கும்போது இந்த சென்டர்ல ராய் ஓவர்சீஸ் அப்படின்னு ஒரு கோச்சிங் சென்டரை சேர்ந்த ஒரு நபர் வந்து இடைத்தரகரா செயல்பட்டதா சொல்றாங்க. ஸோ மாணவர்களுக்கும் இந்த எக்ஸாம் சென்டருக்கும் நடுவில் இந்த ராய் இன்ஸ்டியூட்டும் ஒரு பெரிய ரோல் பிளே பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க. இவங்களோட வேலை என்னவா இருக்கு அப்படின்னா மாணவர்கள் எல்லாம் இந்த எக்ஸாம் சென்டரை சூஸ் பண்ணி எக்ஸாம்க்கு வரணும், அவங்களுக்கு தெரியாத கேள்விகள் எல்லாமே அவங்க அப்படியே விட்டுறணும். ஸோ எக்ஸாம் முடிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க விட்ட அந்த தெரியாத கேள்விகள் எல்லாம் இருக்கும்ல, அந்த கேள்விகளுக்கு துஷார்பட் அப்படிங்கிற ஒரு நபர் வந்து ஆன்சர் பண்ணிடுவாரு. ஸோ அவர் சரியான ஆன்சர் பண்ணி அந்த கொஸ்டின் பேப்பரையும் சப்மிட் பண்ணிடுவாரு. இதுதான் ஸ்கேமா நடந்ததா சொல்லப்படுது. ஸோ இந்த துஷார்பட் யாரு அப்படின்னு பார்க்கும்போது அந்த தேர்வு மையத்துல துணை கண்காணிப்பாளரா இருக்காரு, அவர் ஒரு ஆசிரியர் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இப்படிதான் இந்த குஜராத்ல முறைகேடு நடந்திருக்குன்னு சொல்றாங்க, குறிப்பா அந்த பயிற்சி மையத்துல. இதுல கிட்டத்தட்ட ரெண்டு கோடியே அறுபது லட்சம் வரைக்கும் முறைகேடு நடந்ததா சொல்றாங்க. இது குஜராத் மாநிலத்துல நடந்தது. இதே மாதிரி பீகார் மாநிலத்திலயும் ஒரு பெரிய முறைகேடு நடந்ததை நம்ம பார்க்க முடியுது. அது என்ன அப்படின்னா பீகார்ல ஒரு எக்ஸாம் ஆரம்பிக்கிறதுக்கு, அதாவது நீட் எக்ஸாம் நடக்கிறதுக்கு இருபத்தி நாலு மணி நேரங்களுக்கு முன்னாடி அந்த நீட் எக்ஸாமோட கொஸ்டின் பேப்பர் லீக் ஆயிருச்சு அப்படின்னு சொல்றாங்க. இது தொடர்பா பீகார் போலீஸ் வந்து ஒரு பதிமூணு பேரை அரெஸ்ட் பண்ணிருக்காங்க. அதுல நாலு பேர் வந்து மாணவர்கள். இன்னும் இந்த விசாரணை நடந்துட்டு இருக்கிற சூழ்நிலையில இன்னும் நான் முப்பத்தஞ்சு பாட்னாவை சேர்ந்த முப்பத்தஞ்சு மாணவர்கள் வரைக்கும் இதுல சம்பந்தப்பட்டிருப்பாங்க அப்படின்னு எதிர்பார்க்கறாங்க. அது மட்டும் இல்லாம ஒரு ஒன்பது மாணவர்கள் இதுல வாக்குமூலம் கொடுத்துட்டதா சொல்றாங்க. அவங்க கொடுத்த வாக்குமூலத்துல இந்த ஒரு வினாத்தாளுக்கு முப்பதுல இருந்து முப்பத்தி ரெண்டு லட்சம் வரைக்கும் அவங்க பே பண்ணதாகவும் அதன் மூலமா அவங்க இந்த தே நீட் தேர்வை எழுதினதாகவும் சொல்றாங்க. இன்னும் சில தகவல்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா நீட் தேர்வு நடக்கிறதுக்கு ஒரு சில மணி நேரங்களுக்கு முன்னாடி இந்த மாணவர்களுக்கெல்லாம் ஒரு கொஸ்டின் பேப்பர்ஸ் கொடுத்தாங்க. ஒரு டெஸ்ட், பிராக்டிஸ் டெஸ்ட் மாதிரி ஒரு கொஸ்டின் பேப்பர் கொடுத்தாங்க. அதை மாணவர்கள் எழுதி முடிச்சதுக்கு அப்புறம் உடனே அந்த கொஸ்டின் பேப்பர்ஸை எரிச்சிட்டாங்க.
ஸோ இதை பார்த்து போலீசார் சந்தேகப்பட்டு தான் கேஸ் ஃபைல் பண்ணி அந்த கேஸும் ஒரு பக்கம் நடந்துட்டு இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ இந்த பேப்பர் லீக் அப்படிங்கிறது நிறைய நடந்திருக்கு அப்படின்னு பீகார், பாட்னா பகுதிகளிலையும் நிறைய ஒரு குற்றச்சாட்டு பதிவாயிருக்கு. இது தொடர்பாக நிறைய பேரை சஸ்பெக்ட் பண்ணி போலீசார் விசாரிச்சுட்டும் இருக்காங்க. இது மட்டும் இல்லாம ஒடிசா உள்ளிட்ட சில பகுதிகளிலையும் இந்த நீட் தொடர்பான முறைகேடுகள் நடந்ததா சொல்றாங்க. இதெல்லாம் ஒரு பக்கம் இருக்க, இதுக்கு பொறுப்பாளராக இருக்கக்கூடிய என்டிஏ வந்து இதை முழுமையா நிராகரிக்கிறாங்க. எந்த ஒரு பேப்பர் லீக்குமே நடக்கல அப்படின்னு அவங்க சொல்றாங்க. மத்திய கல்வி அமைச்சர் இது தொடர்பா மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான் பேசும்போது ஆரம்ப காலகட்டத்தில் அவர் வந்து என்டிஏக்கு சப்போர்ட்டா சொல்லிட்டு இருந்தாரு. என்டிஏ வந்து சந்தேகப்படுறது தப்பு, எதிர்கட்சிகள் வந்து அரசியல் காரணங்களுக்காக என்டிஏ குறை சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு பேசிட்டு இருந்தாரு. ஆனா இப்போ சமீப காலத்துல குஜராத், பீகார் மாதிரியான பகுதிகளில் நடந்த இந்த ஸ்கேம் எல்லாம் வெளியே வரும்போது மத்திய அமைச்சர் சமீபத்துல என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, என்டிஏ வந்து நாங்க மறுசீரமைப்பு பண்ணணும், அதை மேம்படுத்தணும். ஒருவேளை இந்த குற்றச்சாட்டுகள் இந்த ஸ்கேம்ல எல்லாம் வந்து என்டிஏ சேர்ந்த நபர்களும் ஈடுபட்டிருந்தாங்க அப்படின்னா அவங்க மேல நாங்க கண்டிப்பா கடுமையான நடவடிக்கை எடுப்போம் அப்படின்னு சமீபத்துல சொல்லியிருக்காரு. இந்த சூழ்நிலையில ஏற்கனவே சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கிரேஸ் மார்க் போடப்பட்ட மாணவர்கள் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூணு மாணவர்கள் இருக்காங்க கிட்டத்தட்ட, அவங்க எல்லாருக்குமே ஒரு மறுதேர்வு நடத்தணும், அவங்களுக்கு அந்த கிரேஸ் மார்க்கோட கூடிய மார்க் ஷீட்டை கம்ப்ளீட்டா கேன்சல் பண்ணிட்டு முழுமையா அவங்களுக்கு மறு தேர்வு நடத்தணும். ஒருவேளை ஒரு மாணவர் மறுதேர்வுக்கு வரதுக்கு விருப்பம் இல்லை அப்படின்னு சொன்னாங்கன்னா அந்த கிரேஸ் மார்க்கை மட்டும் கழிச்சிட்டு அவங்களோட உண்மையான மதிப்பெண் என்னவோ அந்த மதிப்பெண் போட்டு அவங்களுக்கு ஒரு மார்க் ஷீட் வந்து டிஸ்ட்ரிபியூட் பண்ணணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் ஒரு ஆர்டர் பாஸ் பண்ணியிருந்தாங்க. இது அந்த ஆர்டருக்கு வந்து முப்பதாம் தேதிக்குள்ள, அதாவது ஜூலை ஆறாம் தேதி மருத்துவ கலந்தாய்வு வந்து நடக்க இருக்கு. ஸோ அதுக்கு முன்னாடியே இந்த ப்ராசஸ் எல்லாம் நடத்தி முடிச்சிடணும், அவங்களுக்கு ரீ எக்ஸாம் ஆரம்பிச்சு அதுக்கான ரிசல்ட்டையும் வந்து பப்ளிஷ் பண்ணிடணும் அப்படின்னு சுப்ரீம் கோர்ட் டைரக்ட் பண்ணியிருந்தாங்க. இதுலயுமே ஒரு சில சிக்கல்கள் இருக்கிறதா இந்த கல்வி ஆர்வலர்கள்லாம் சொல்றாங்க. அது என்ன அப்படின்னா, நிறைய பகுதிகளில் இந்த மாதிரி அட்ரஸ் பண்ணப்படாத பிரச்சனைகள் இருக்கு. இந்த மாணவர்களுக்கு பிரச்சனை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அவங்க என்டிஏ கிட்ட முறையிட்டதுனால அவங்களுக்கு இந்த மாதிரியான ஒரு கிரேஸ் மார்க் கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் அது கேன்சலும் செய்யப்படுது. ஆனா இன்னுமே நிறைய மாணவர்களுக்கு இந்த மாதிரி எக்ஸாம் சென்டர்ல பிரச்சனை இருந்திருக்கு. குறிப்பா நம்ம தமிழ்நாட்டுல தூத்துக்குடியை சேர்ந்த இரண்டு தேர்வு மையங்கள்ல இருந்த மாணவர்களுக்கு இது பெரிய அளவுல பிரச்சனையை கொடுத்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். என்னன்னா அவங்களுக்கு வந்து அந்த கொஸ்டின் பேப்பர்ஸ் கம்ப்ளீட்டா வேற மாதிரியான ஒரு கொஸ்டின் பேப்பரா இருந்திருக்கு. பொதுவா நீட் தேர்வு அப்படிங்கிறது இந்தியா முழுக்க இருக்கிற எல்லா மாணவர்களுக்குமே ஒரே வினாத்தாள் தான் இருக்கும். கொஸ்டினோட நம்பர்ஸ் மட்டும் தான் மாறி இருக்கும். அப்படி இருக்க சூழ்நிலையில தூத்துக்குடியில இருக்கிற ரெண்டு தேர்வு மையத்துல மட்டுமே கம்ப்ளீட்டா வேற கொஸ்டின் பேப்பர்ஸ் வந்திருக்கு. ஸோ இதையும் அந்த ப- பல பத்திரிகைகள்ல இந்த விஷயத்தை வந்து வெளியிட்டாங்க. ஆனா அந்த மாணவர்கள் வந்து நீதிமன்றத்தை போய் முறையிடலை. ஸோ அவங்களுக்கு இதுக்கு எந்த ஒரு நீதியுமே கிடைக்கல அப்படின்னு தூத்துக்குடியை சேர்ந்த அந்த மாணவர்களுக்கு வந்து யாருமே பேசல அப்படிங்கிற ஒரு தரப்பும் சமூக வலைத்தளங்களையும் சரி இல்ல பத்திரிகைகளையும் சரி பேசப்படுது. இந்த நிலையில தான் என்டிஏ நடத்தக்கூடிய இந்த நீட் தேர்வு மேல பெரும் அதிருப்தி கிளம்பியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா இதுல இவ்வளோ முறைகேடுகள் தொடர்ச்சியா நடந்துட்டே இருந்திருக்கு.
தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் இந்த நீட் தேர்வு ஆரம்பிச்சதுல இருந்தே தமிழ்நாடு அரசு திமுகவும் சரி அதிமுகவும் சரி இந்த நீட்டுக்கு எதிராக தான் பேசிட்டு வந்துட்டு இருக்காங்க. இந்த நீட்டை ரத்து செய்யணும், தமிழ்நாட்டுக்கு கண்டிப்பா நீட்ல இருந்து விலக்கு கொடுக்கணும் அப்படின்னு பேசிட்டு இருந்தாங்க. ஆனா இந்த முறைகேடுகளுக்கு அப்புறம் இந்த நீட்டோட எதிர்ப்பு அப்படிங்கிறது தமிழ்நாட்டையும் தாண்டி பல மாநிலங்கள்ல இருக்கிறத நம்ம பார்க்க முடியுது. தமிழ்நாடு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒன்றிய அரசை வலியுறுத்தி இந்த நீட் தேர்வுக்கு எதிராக வந்து நடவடிக்கை எடுக்கணும் அப்படின்னு வலியுறுத்தியிருந்தாரு. அதே மாதிரி கேரளா congress தரப்புல இருந்து வந்து இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சிருந்தாங்க. கர்நாடக முதலமைச்சர் சித்தராமையா அவர் வந்து நீட்டுக்கு எதிராகவும் இந்த ஊழலுக்கு எதிராகவும் இப்போ வந்து வாய்ஸ் அவுட் பண்ணியிருக்காரு. அதே மாதிரி உத்தரப்பிரதேஷ்ல அகிலேஷ் யாதவ் அவருக்கு கீழே இருக்கிற சமாஜ்வாதி பார்ட்டியும் வந்து இந்த நீட்டுக்கு எதிராக வந்து புகார் கொடுக்குறாங்க, நீட்டை வந்து ரத்து பண்ணணும் அப்படிங்கிற பேசுறாங்க. அது மட்டும் இல்லாம மகாராஷ்டிரால bjp கூட கூட்டணியில இருக்கிற சிவசேனா கட்சியும் வந்து நீட்டுக்கு எதிராக வந்து இப்போ பேச ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது நாள் வரைக்கும் தமிழ்நாட்டுல மட்டுமே இருந்த இந்த நீட்டுக்கு எதிரான குரல் அப்படிங்கிறது இன்னைக்கு தென்னிந்தியாவை தாண்டி வட இந்தியாக்கள்லையும் வந்து பேச ஆரம்பிச்சுட்டாங்க. அப்படி இருக்கும் சூழ்நிலையில இந்த நீட் எக்ஸாம் என்ன மாதிரி போய் முடிய போகுது? ஏற்கனவே இப்போ ரீ எக்ஸாம் வேற வச்சிருக்காங்க. ஸோ அது எப்படி இருக்க போகுது? வரும் காலகட்டத்துல இந்த நீட் தேர்வு ரத்து பண்றதுக்கான வாய்ப்புகள் இருக்கா? என்டிஏ மேல மக்கள் முழுமையா அவங்களோட நம்பிக்கையை இழந்துட்டாங்க. ஸோ மாணவர்களுக்கும் பெற்றோர்களுக்கும் இந்த என்டிஏ அவங்களோட கிரெடிபிலிட்டியை எப்படி ப்ரூவ் பண்ண போறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பொறுத்து இருந்து தான் பார்க்கணும்.